சத்தம் வந்து எப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு நிமிஷம் மூச்சே நின்று தான் வந்தது. எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம், சில குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் வந்து இது பண்ணி அந்த மாதிரி இருக்குது. இந்த குவாரியை வந்து ரொம்ப நாளாக மூட சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதோ இதோட மூணு நாலு தடவை ரோடு மறியலும் பண்ணிட்டோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இதை வந்து ஒரு பார்க்குற ஆள் கலெக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு இந்த குவாரியை வந்து நிரந்தரம் மூ மூடுறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க. இதனால ஊர் வந்து ரொம்ப சேதாரம் ஆகுது. அடிக்கடி வெடி போடுறதுனால வீடு எல்லாம் கிராக் ஆகுது. மக்கள் வந்து இது பண்ண முடியல, வைக்க முடியல. காடு கரையில் விவசாயம் பண்ண முடியல. விவசாயம் பண்ணோம்னா பூரா கல் வந்து காட்டில் விழுகுது. அதனால் இது வந்து நிரந்தரம் மூணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிரந்தரம் மூடுறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் உதவி பண்ணணும்.
சார், இது வந்து நாங்கள் டி கடமங்குளம் சொந்த ஊர். ஆவியூருடைய ஆர்எஸ்ஆர் சேது உரிமையாளர், இந்த கல்குவாரிக்கு உரிமையாளர். இதை வழக்கமாகவே கீழே ஒரு முந்நூறு அடிக்கு மேலே தோண்டிட்டாங்க. இதனால் டி கடமங்குளம் வந்து பக்கத்து ஊருக்கு பூரா சில அதிர்வுகள் அதிகமாக வருது. வீடுகள் பூரா தன்னால் கிராக் ஆகுது. சமீபத்தில் வந்து ரெண்டு மூணு பிரச்சனைக்கு மேலே இதாகிருச்சு. அதை யாரும் கேட்டு கொடுக்கல. ரெண்டாவது வந்து இங்கேருந்து மற்ற கல்குவாரிகளுக்கு வந்து மருந்து வெளியே அது வெளியே கல்குவாரிக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க. இதை வந்து யாருக்கும் அதிகாரிகள் தெரிஞ்சு யாரும் கேட்கவும் இல்லை, எந்த இதுவும் பண்ணவும் இல்லை. இன்னைக்கு வந்து காலையில் ஒரு எட்டு மணியை போல் ரெண்டு வண்டி வெளியேறி போயிடுச்சு மருந்து. அந்த இன்னொரு வண்டியிலேருந்து இறக்கி குடோனில் அடுக்குனாங்க. ஏற்றும் போது இந்த வெடி விபத்து பண்ணி அதில் மூணு பேர் நாலு பேர் இறந்துட்டாங்க, செதறிட்டாங்க. ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிடுச்சு. டி கடமங்குளத்தில் ஒரு நூறு வீடுக்கு மேலே கிராக் ஆகி ரெண்டு வீடு மூணு வீடு இடிஞ்சு வேறு விழுந்துருச்சு. இதை மக்கள் வேறு ரொம்ப அதிர்ச்சி. பிள்ளைகளுக்கு பூராமே அந்த அதிர்வுனால பிள்ளைகள் உள்ளாவே ஒரு பத்து பிள்ளைகளுக்கு மேலே மயக்கப்பட்டாங்க. அதனால் அந்த கல்குவாரியை இத்தோட மூடுமாறு நாங்கள் டி கடமங்குளம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராமமூர்த்தி.
இல்லை, அது எதுவும் உங்களுக்கு சத்தம் கேட்டுச்சா? எப்படி நீங்களாம் இங்கே வந்தீங்க? எப்படி தெரிஞ்சிச்சு உங்களுக்கு?
ஐயா, இந்த கல்லுக்கோவாரி வந்து ஆயூர் சேது நடத்தினவர். இப்போ பல முறை பல முறை நாங்களும் பல முறை நாங்களும் ஆயூர் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் ஆகலை. அதை வந்து கண்டிக்கிற மாதிரி இல்லை. இப்போ குடோனில் வச்சு இவங்க வெடி மருந்து எடுத்ததில் வெடித்ததில் நாலு உசிர் போச்சு. கந்துகந்தான் ஓடி போச்சு. இவங்க என்ன செய்கிறாங்க, வந்து ஏற்றி அடுத்த கொள்ளு இந்த வந்தது. இப்போ மூணு பேர் செத்து போனாங்க. இதுவரையிலும் எந்த ஆக்சிடெண்ட்டுமே எடுக்கலை. அதிகாரியை சும்மாதான் வர்றாங்க போகிறாங்களே தவிர அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றாங்க. அதுக்கான நடவடிக்கை அவங்களும் இன்னும் பண்ணி கொடுக்கல. அந்த பாடி எடுக்க முடியலை. பொதுமக்கள் மறியல் வச்சு இது பண்ணதுக்கு அவங்கள தண்ணி விட்டு எழுதி கொடுத்த பேப்பரையும் திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க இந்த அதிகாரியை. அப்புறம் எப்படி பொதுமக்களை காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியும்.
இந்த மறியல் எப்போ பண்ணீங்க? ஏற்கனவே பண்ணியிருக்கிறீங்க.
காலையில் காலையில் மறியல் பண்ணியாச்சு. காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும்ல, ஒம்பது மணி இருக்கும். காலையிலே மறியல் பண்ணி எட்டரைக்கே பண்ணோம். ஏற்கனவே சேதுட்ட பல முறையும் சொல்லிட்டோம், ஐயா கிராமம் இப்படி இருக்குது, பக்கத்தில் உள்ள கிராமம் ரொம்ப சீரழிவு இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு ரெண்டு மூணு பேர் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டாங்க. உள்ளூர்காரனே சப்போர்ட் பண்ணிட்டான். பண் அரசியல்வாதி இது அரசியல் ஆ ஆ இருக்கா இல்லை.
ஏன் இது யாரும் அரசியல்வாதிகள் வச்சு இங்கே நடத்துகிறாங்களா? பினாமியா இருக்கா? எந்த கட்சியை சேர்ந்தவங்க அங்க வச்சு நடத்துறாங்க?
அவன் dmk காரவங்க dmk காரவங்க அதெல்லாம் அரசியல் உள்ள நுழைஞ்சதுனால தான் இப்படி சம்பவமே நடந்தது.
கட்சிக்காரங்க ரசீது கொடுத்துட்றாங்க, மீண்டும் மீண்டும் கல்குவாரிக்கு லைசன்ஸை கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. இந்த அதிகாரிகளுமே வந்து பார்க்குறாங்க. பார்த்தவங்க ஊர் பக்கமாக இருக்குது என்னடான்ட்டு ஒரு வார்த்தை யார் எந்த அதிகாரியும் கேட்கல.
யாரும் எந்த அதிகாரி எங்களை கேட்கல.
இல்லை கிராமத்தை வந்து கூட என்ன என்னமோ பிரச்சனை வருதா அப்படின்னு கேட்ட அதிகாரி இங்கே யாருமே இல்லை. வர்றாங்க, ரோட்டில் நிற்பாங்க, காசை கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. எங்களை கண்டுக்கறல. இன்றைக்கி எங்கள் குடும்பம் ரோட்டுக்கு வந்துருச்சு. வீடுகள் நிறையா வீடு போச்சு. ஒரு பத்து நூறு வீடு அனுசரிச்சிருக்கோம். மொத்த வீடு முந்நூறு வீடு, நூறு வீடுக்கு மேலே கிராக் ஆயிடுச்சு. காரை வீடு கூட கிராக் ஆயிடுச்சு இந்த வெடி விபத்தில். திருப்பி ஓடியாந்து பார்த்தா ஒருத்தரையும் காணோம். அதிகாரியை வந்திருக்காங்க, இப்போ நிறுத்திருக்காங்க. இன்னும் பாடியை கூட எடுக்கலையா? கன்றாவி அந்த பாடி அடக்கியா ஓட்ட. என் பேர் ராஜேந்திரன். என்ன?
இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் ஆர்எஸ்ஆர் புழு மெட்டல் இயங்கிக்கிட்டு இருக்குது. அது சுமார் காலையில் ஒரு எட்டரை மணி அளவில், எனக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. இது வரைக்கும் என்னால் கேட்க முடியாத ஒரு அதிகமான ஒரு ஒலி சவுண்டு சத்தத்தோட வெடி விபத்து வந்து பயங்கர தீவிரமான வெடி விபத்து. அதில் கிட்டத்தட்ட ஒரு நாலு தொழிலாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நாலு தொழிலாளர்களுடைய உடல் வந்து பீஸ் பீஸாக துண்டு துண்டாக சிதறி ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பறந்து சென்று விட்டது. இது காரணமாக டி கடமங்கலம் கிராமத்தில் ஒரு ஐம்பது நூறு வீட்டுக்கு மேலே அது கிராக் ஆகி இந்த ஓட்டு வீடுகள்லாம் ஓடு சரிஞ்சு சின்ன குழந்தைகள்லாம் வந்து ஒரு அதிர்வில் மயக்கப்பட்டு விழுந்தது விழுந்து பெரிய முதியவர்கள்லாம் அதிர்ச்சியில் மயங்கி நேரடியாக கடமங்கலம் கிராம மக்கள் ஒன்று மட்டும் திரண்டு இந்த குவாரியை மூடுவதற்கு கிராமம் ஒட்டுமொத்த கிராமமும் குவாரி முன்பு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். இது போக எட் ஒன்பது மணி அளவில் அருப்புக்கோட்டை
இல்ல வந்து கட்சிக்காரவங்க யாரும் தலையிட்டு இருக்கிறாங்களா? அந்த மாதிரி கல்குவாரி அவர் தான் உரிமையாளரா இல்ல அவர் பினாமினா யார்?
அது பினாமி பினாமி அவங்க பார்ட்னர்ஷிப் ராஜபாளையம் ஓனர், இவர் ஒரு பார்ட்னர்ஷிப், இவர் இடம் கொடுத்தது, அவர் வந்து பொருள் சப்ளை பார்ட்னர்ஷிப்.
உங்க பேர் என்ன?